என்ன ரொம்ப நேரம் விளையாடி விளையாடி டயர்டா இருக்கா? இது பசிக்குதா? இது எடுத்துட்டு வரேன் ஸ்நாக்ஸ். உனக்கு என்ன இது வேணாமா? மேகியா வேணும்? அழுகாம இது நான் செஞ்சு கொண்டு வரேன். வெயிட் பண்ண கொஞ்ச நேரம் அழுகாம. வாங்கக்கா உட்காருங்க. புள்ள வேற ரொம்ப நேரமா மேகி வேணும்னு கேட்டுட்டு இருக்கா, அதான் செய்ய போறேன். வா உட்காரு, வா வா. மேகி எனக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். மேகி, மேகி மசாலா, உப்புலேயே இருக்கும், நான் தேவையான மேகி, மேகி மசாலா, தண்ணி, அவ்வளோதான் இருக்கு. நம்ம வாங்க செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். மேகி எடுத்து நம்ம இப்போ கொட்டிடலாம். மாதிரி காலியே நம்ம எடுத்து போட்டலாம். இது எடுக்க முடியல, கொஞ்சமா எடுத்து போட்டலாம். கையில கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடலாம். ஓகே ஓகே போதும் நமக்கு இவ்வளோ மேகி. இந்த குண்டானுக்கே பத்தல, அதனால நம்ம வேற குண்டான் எடுத்துக்கலாம். இதை பத்தாது. அதுக்காக நான் அம்மா செஞ்சிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். இல்லை எடுத்து ஊற்றிக்கலாம், ரொம்ப நிறைய இருக்கு. போ இது போ இவ்வளோ போதும், நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இதை போதும். இப்போ கொஞ்ச நேரம் கிண்டிக்கலாம். நம்ம ஓகே செஞ்சாச்சு. அடுப்பு கொதிச்சிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபைனிஷ் கிண்டணும். கிண்டலாம். இப்போ என்ன சாப்பிட்டியா? இல்லை. நீ சாப் இப்பதான் சாப்பிடணுமா? ஆமா. இங்கதான் மேகி செஞ்சுட்டு இருக்கேன். அப்படியே கொஞ்சோண்டு சாப்பிட்டு யா ஓகே.
ஆ,
பாப்பா என்ன பண்றா வீட்டுல?
தூங்கிட்டு இருக்கா.
தூங்கிட்டு இருக்காளா?
இல்ல, விளாண்டுட்டு இருக்கா.
விளையாண்டுட்டு இருக்காளா? அப்படியே அவனை கூட்டிட்டு வர வேண்டியதுதானே, எதுக்கு விட்டுட்டு வந்த?
அவ சாப்பிட்டால.
அவ அவ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாட்டு தூங்கிட்டு இருக்காளா?
இல்ல, கொஞ்ச நேரம் விளாடுறா, அப்புறம் தூங்க போறா.
Okay okay.
இப்பதான் விளாடுறா.
ஃபைவ் நிமிஷம் கிண்டியாச்சு. இங்க பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மேகி போட்டு கிண்டிடலாம். மேகி மசாலா நான் கீழே வச்சுட்டேன்ல, போட்டுடலாம்.
உடைக்கிறது எதுக்கு ரொம்ப போடுறேன்னு மிளகா போட்டு ரொம்ப உழைக்கல.
இல்ல பாப்பா, இல்ல நிறைய போட்டு கிண்டறாத நம்மளுக்கு எல்லோ கலர்ல கிடைக்கும். ஓகேவா? ஃபைவ் நிமிஷம் கிண்டிட்டு இருக்கணும். தண்ணி வத்தினோடனே நம்ம எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் பே- பேசணும். அதனால நம்ம இப்ப மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அம்மாடி, தள்ளி வச்சிடலாம் கொஞ்சம். என்ன பாப்பா அங்க கீது வந்து கொட்டிட போகுது. என்ன ரொம்ப பாப்பாவை சத்தம் போடுறாளா?
ஆமா,
அப்ப அப்ப நீ கூட்டு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு கூட்டு வராம ம- என்னைக்குமே வர மாட்டேங்கிற? எதுக்கு கூட்டு என்னைக்குமே வர மாட்டேங்கிற சொல்லிப்ப.
காலையில சாப்பிடவே இல்லை இருக்கிறா.
அதுக்கு தான் கூட்டு வந்தியா? Okay okay. அச்சோ, நம்ம ரொம்ப நேரமா பேசியிருக்கோம். மேகி வத்தி போக போகுது. இப்ப அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இப்ப தொடங்கலாம். வா, சூப்பரா வெந்து வந்திருக்கே. கொஞ்ச நேரம் மட்டும் நம்ம கிண்டி விட்டுட்டு சாப்பிடலாம். வாவ், சாப்பிடலாமா வெள்ளி?
ஆ, ஆமா.
ஆசையா இருக்கா? கீழே எடுத்து வச்சிடலாமா?
ஆ,
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கீழே எடுத்து எடுத்துட்டு வரலாம். ஏய் பாப்பாக்குடி நான் கொடுக்குறேன், இரு. அப்பா நானு கேட்ட மேகி. ஏய் அவ சாப்பிடுவாடி. நெக்ஸ்ட் வேல்விக்கு வச்சு கொடுக்க போறேன்.
ம், வச்சு சாப்பிடலாமா?
சரி, இப்போ நம்ம இதை இப்போ யா பாப்பா கொடுத்துடலாமா? பாப்பா இல்லை ஸ்பூன் இல்லையே டாடி உனக்கு நான் இதை எடுத்துக்கிறேன். இப்போ சாப்பிடலாமா? இப்போ பரவாயில்ல, நான் இதை எடுத்துக்கிறேன். நல்லா இருக்கா? ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அக்கா நான் சாயங்காலம் வரேன்.
பழங்கு தேணுமா? ம் பிள்ளைங்க தேணுமா?
ம்.
சரி, பாய் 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 பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.